S I R இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நடக்க போகுது அப்படிங்கிற தகவலை வந்து அதான் நடக்க போகுது அப்படின்னு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி ஆண்டுகள்லாம் நடத்தாம இப்போ ஏன் நடத்தணும் அப்படிங்கிற கேள்வியை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க.
பன்னெண்டு மாநிலங்கள் எப்பனாலும் நடத்தலாம். நடத்துறது முறைகேடாக நடக்கா, சரியா நடக்காம. ஆயிரம் ரூபாய் காசு வந்து திமுக கொடுக்குது, சரிங்களா? எப்போ கொடுத்ததுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல கொடுக்குது, சரிங்களா? ஏங்க நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கொடுக்கல? ஆட்சிக்கு எப்போ வந்தீங்க? முதல்ல அறுபத்தேழுல தானே வந்தீங்க. ஏன் அறுபத்தேழுல கொடுக்கல? ஏன் ரெண்டாயிரத்தி ஆறுல கொடுக்கல? எங்களை ஏமாத்திருக்கீங்க நீங்க, அப்படிதானே?
இல்ல, ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் இது நடக்காத போது இப்போ மட்டும் அதற்கான தேவை என்ன?
அதைத்தானங்க நான் உங்களுக்கு சொன்னேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்தே நடக்காது, இப்போ எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன்.
இல்ல, இதே மாதிரியான பிராக்டிஸ் கடந்த ஆண்டுகளில் நடந்திருக்கு, அதுக்கு முந்தின ஆண்டுகள் நடந்திருக்கு. ஆனா இப்ப மட்டும் ஏன் எஸ்ஐஆர்னு நீங்க கொண்டு வரீங்க?
அதைத்தான் நான் சொல்றேன்.
அதுலதான் இந்த பேர் நீக்கம் சேர்த்தல் அப்படிங்கிறதான் வந்து மேம்போக்கா பார்க்கும்போது கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும்.
ஏங்க எஸ்ஐஆரே எஸ் நான் இப்பதான் சொன்னேன், நீங்க கவனிக்கல பாவம். எஸ்ஐஆரே திமுக வேணும்னு சொல்லியிருக்கு. திமுக தலைவராக கலைஞர் இருக்கும்போது வேணும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நீங்க பண்ணணும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அன்னைக்கு எதிர்கட்சியில் இருந்தார், அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்படி எல்லாரும் திமுக தலைவரும் ட்வீட் உங்களுக்கு காட்டுறேன். தேர்தல் ஆணையத்துக்கு ஒத்துழைக்கணும்னு அவர் சொன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு புரியல? இவர்கள் வேண்டும் சொன்னதை கேட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வேணும்னு சொன்னதை காட்டுறேன். தேர்தல் அறிக்கையில கேட்டிருக்கிறத காட்டுறேன். காங்கிரஸ் கட்சியும் திமுக கட்சியும் ஆட்சியில் இருக்கும்போது இதே பீகார்ல பண்ணதை காட்டுறேன்.